திருமாவளவன் வளர்ந்த பிறகு இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த சமூகத்துல இன்னொரு இயக்கம் வந்துடவே கூடாது, இன்னொரு அமைப்பு வந்துடவே கூடாது.
இல்ல, உங்களுக்கு திறமை இருந்தால், உங்களுக்கு நம்பகத்தன்மை இருந்தால் நீங்க வளர்ந்திருப்பீங்களே.
இல்ல வளர்ந்துதான் இருக்கும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா சார். இன்றைக்கு இந்த சமூகத்தின் அவலங்களை இந்த மக்களுக்கு சரியா நான் நிக்கிறேன். அதால நான் வந்து இவர் வந்து எண்ணிக்கை இவருக்கு வந்து ஒன்றும் பெருசா இருக்கலாம். இவர் வந்து இப்ப திமுக கூட்டணியில இருக்காரு, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறாரு, இவரால பல விஷயங்கள் நடக்குன்னு நிறைய பேர் ஓடலாம் சார். இவரால இந்த சமூகத்துக்கு என்ன பலன்? இப்ப நான் சொல்றேன்ல சார், நான் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாளை அரசு விழாவாக்கியிருக்கேன்.
உங்களால் என்ன பலன் சொல்லுங்க, உங்களால் என்ன பலன்?
ஒரு 100 வந்து கடைகள்ல 2 கிளாஸ் இருந்தது, அந்த முகவரியோடு எடுத்து அரசுக்கு கொடுத்துருக்கேன். 60% மார்க் எடுத்தாதான் இங்க வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு ஸ்காலர்ஷிப்னு மாநில அரசு மத்திய அரசு சொல்லி மாநில அரசு சட்டம் போட்ட பிறகு அந்த சட்டத்தை திருமாவளவன் உட்பட எல்லாரும் அதை கடந்து போகிற போது இந்த மூர்த்தி மட்டும்தான் அதை ரீஒர்க் பண்றதுக்கு சட்டசபை முற்றுகையிட்டு அதை வாபஸ் வாங்க வச்ச இந்த மாதிரி பல விஷயங்களை நான் சொல்லலாம் சார்.
ஆனா.